வணக்கம் கடகராசி நண்பர்களே. வரக்கூடிய ஆவணி மாசத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோ பதிவு மூலம் நாம் இப்போ பார்க்க போறோம். முதலாவதாக புதன் பகவானையே பார்ப்போம். புதன் உங்களுடைய ராசியில தான் இருக்கார். அதனால கடந்த சில மாசமாவே அதிகமான பயணங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அதிகமாக டிராவல் பண்றது, யாரையாவது போய் பார்க்க போகிறது, நல்ல காரியமும் கெட்ட காரியமும் நடக்கும், அதுக்காக அங்கிட்டு இங்கிட்டுன்னு சொல்லி அலையிறது, அந்த மாதிரி பயணங்கள் வந்து நிறைய ஏற்படும். அதனால வந்து நம்மளுடைய வேலையை கூட வந்து நம்மளால வந்து சரியாக கவனிக்க முடியாது. அந்த வேலையை வந்து யார் செய்கிறாருன்னா புதன் தான் செய்கிறார். இந்த புதன் தான் உறவை பலப்படுத்துறதுக்குடைய கிரகம். அப்ப சொந்த பந்தங்களுடைய பகையை வந்து தீர்க்கணும், அவங்களோட நம்ம ஒன்று சேரணுங்கிற எண்ணத்தை சிலருக்கு வந்து உருவாக்கி கொடுக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அப்படிங்கிறனால நாம படிக்கிறதுக்கான முயற்சிகள் எடுப்போம். இல்லைன்னா நம்ம வீட்டில் யார் படிச்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துல, அந்த கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நாம கவனம் செலுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இப்ப இருக்கு. ஒரு சிலருக்கு இந்த சுளுக்கு பிடிப்பு அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து கொஞ்சம் இருக்கும். ஆவணி 15 வரைக்கும் தான் இந்த புதன் வந்து ராசி மேல இருந்து இந்த வேலையை செய்வார். அப்ப ஆவணி 15க்கு அப்புறமா உங்களுக்கு அந்த பயண அலைச்சல்கள்லாம் இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல நாம வாட்டுக்கு நிம்மதியா இருக்கலாம். ஆவணி 15க்கு அப்புறம் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது ராசியில வந்துடுவார். இரண்டாவது ராசியில வர்றபோது உங்களுக்கு பொருளாதார விருத்தி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். சூரியன் வேற இந்த ஆவணி மாசம் பூரா உங்களுக்கு இரண்டாவது ராசியில தான் இருப்பார். இரண்டாவது ராசியில சூரியன் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா தனாதிபதி தனஸ்தானத்திலேயே இருக்கிற போது நமக்கு வந்து பணவரவு நல்லா வரும்னு அர்த்தம். ஆவணி மாசம் ஃபுல்லா நீங்க எங்க பணம் கேட்டாலும் கிடைக்கும், எங்க கடன் கேட்டாலும் கிடைக்கும், லோன் கேட்டாலும் கிடைக்கும். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் ஏதாவது இருந்தால் அதை போய் நீங்க கேட்டாலும் கிடைக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சி பணம் வரும். வேலையில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைச்சி பணம் வரும். தொழில் ஓடாதவங்களுக்கு தொழில் ஓடி நல்லா பணம் வரும். ஆக கடகராசிக்காரவங்களுக்கு பொருளாதாரத்துல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாசம்தான் இந்த ஆவணி மாசம். அரசாங்கத்தினால உதவிகள் கூட சிலருக்கு கிடைக்கும். இரண்டாவது இடத்திலே சுக்கிரன் இருக்காரு. அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு நன்மைகளை தான் கொடுப்பார். ஆவணி 10ஆம் தேதி சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது ராசிக்கு போயிடுவார்.
சுக்கிரன் வந்து 4 மற்றும் 11 கூடிய கிரகம். 4ஆம் அதிபதி நீச்சமானா தாயாருக்கு தொந்தரவு வரும். தாயாருக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு வீட்டை கொடுத்துட்டு இன்னொரு வீடு வாங்குறதுக்குடைய யோகங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு ஏதாவது சொத்துக்கள்ல வந்து விரயங்கள் ஏற்படுற மாதிரியான விஷயத்தை அந்த சுக்கிரன் உருவாக்குறதுக்கான சந்தர்ப்பம் ஆவணி 10க்கு அப்புறம் ஒரு மாச காலத்துக்கு மட்டும் இருக்கும். கேது பகவானை எடுத்துக்கிட்டோம்னா 3வது ராசியில தான் இருக்காரு. உங்களுடைய முயற்சிகளை கண்டிப்பா வெற்றி பண்ணி தருவார். அதனால எந்த காரியத்தை செய்யறதுக்கும் நீங்க முயற்சி வேணாலும் எடுங்க, கண்டிப்பா அந்த முயற்சிகள் வந்து உங்களுக்கு பலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் எடுத்துக்கிட்டோம்னா உங்களுக்கு நல்லா தான் இருக்காரு. ஏன்னா 5, 10 குடைய செவ்வாய் நல்லா இருக்காரு. செவ்வாய் நல்லா இருந்தா பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல யோகங்கள் கிடைக்கும். விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல விவசாயம் விளையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். விவசாயத்தின் மூலமாக நல்ல ஆதாயங்கள் கிடைக்கும். ஒரு சிலர் இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழிலில் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் மிகுந்த யோகங்கள் கிடைக்கும். அதுல வந்து நல்ல லாபங்களும் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பூமி தொடர்புடைய தொழில் அல்லது வேலையில இருக்காங்கல்ல, விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, அதே மாதிரி தோட்டக்கலை துறையெல்லாம் இருக்குல்ல அது, அதே மாதிரி இந்த தாலுகா ஆஃபீஸ் லைனில் இருக்கவங்க, அவங்களுக்கு எல்லாமே செவ்வாய் வந்து மிகுந்த யோகத்தையும் நன்மையும் வந்து இந்த மாதம் கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. ஆனால் செவ்வாய் 11வது ராசியில இருந்தால் சகோதரத்தை வந்து பாதிப்பார். சகோதரர்னா உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் யாராவது இருந்தால், ஆண்கள் இருந்தால் அவங்களுக்கு உடல்நல குறைவு ஏற்படலாம், அல்லது ஏதாவது கொஞ்சம் பாதிப்புகள் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கும். ஏன்னா தொழிலுக்குடைய ஒரு செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் நல்லா இருந்தாலே ஏதாவது விஷயத்துல வந்து நமக்கு தொழில் வரும், தொழில் முன்னேற்றம் வரும். புதுசாக தொழில் தொடங்குற மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாம் அந்த செவ்வாய் தான் வந்து உருவாக்கி தருவார். அப்போ தொழிலில் முன்னேற்றங்களை அவர் கொடுப்பார். அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுப்பார். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் அந்த செவ்வாய் வந்து கொடுக்கும். அது போக இந்த குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வந்து செவ்வாய் கொடுப்பார். எப்படி கொடுப்பார் அப்படின்னா, ஒரு சிலருக்கு கூடி சீக்கிரம் கர்ப்பமாகக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அல்லது ஒரு சிலருக்கு குழந்தையே பெத்தெடுக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி மாசமும் இருக்கு, ஆவணி மாசமும் இருக்கு. குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னா அவர் 11வது ராசியில தான் இருக்காரு. குரு 11ல இருந்தாலும் மிகுந்த யோகம்தான். ஏதாவது ஒரு வகையில பொருளாதார விருத்தி ஏற்படும். சிலருக்கு பொருளாதாரம் சார்ந்த தொழில்கள் அமையும்.
பெரிய குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் வந்து கிடைக்கும். காசு பணத்துக்கு சிரமங்கள் ஏற்படாது. கடன் காட்சிகள் வந்து அடையும். நகை நட்டுக்களை வந்து மீட்டுறதுக்கான ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பெற்ற பிள்ளைகள்னால யோகமும் ஆதாயமும் வந்து சேரக்கூடிய ஒரு காலம்தான் இது. அதனால குருனால மிகுந்த யோகங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட்டெல்லாம் இருக்கு இல்லையா, அதுல எல்லாம் கூட நன்மைகள் கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் வந்து இப்போ இருக்கு. சனி பகவானை எடுத்துக்குவோம். சனி பகவான் வந்து அஷ்டமத்துல தான் இருக்காரு. பொதுவாக அஷ்டமச்சனி நடக்குது. அஷ்டமச்சனி நடக்கிறது மட்டும் கொஞ்சம் நல்லது இல்லை. முக்கியமா அஷ்டமச்சனி வாகனங்கள் வகையில தான் பிரச்சனை பண்ணும், வண்டி வகையில தான் பிரச்சனை பண்ணும். அப்ப வாகன போக்குவரத்துல வந்து நம்ம கவனமா இருக்கணும். அதாவது நம்ம சொந்த வண்டி வச்சிருந்தாலும் சரி, சொந்த வண்டி வைக்காம இருந்தாலும் சரி, வாகன போக்குவரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு சிலர் கீழே விழுக வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம், அல்லது வாகனத்துல விபத்துக்கள் ஏற்படலாம். நமக்கு அடிபடலைன்னா கூட வாகனங்களுக்கு கூட அடிபடலாம். அதே மாதிரி வாகனங்கள் வந்து ஒரு சில நேரத்தில் வாகனங்கள்னால வம்பு வழக்குகள்லாம் வந்துடும், ஏதாவது போலீஸ் பிரச்சனையெல்லாம் கூட வந்துடும். அதனால சொந்தமாக வாகனம் வச்சிருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வாகனம் சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வாகனம் சார்ந்த தொழில்களை வந்து அவ்வளோவா செய்ய விடாது. அப்போ வாகனங்களுக்கு நல்ல சவாரி கிடைக்காது, அல்லது வாகனங்களுக்கு லோடு கிடைக்காது, இந்த பிரச்சனை இருக்கும். அதனால ரொம்ப முன்னேற்றத்தை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது வாகனம் சார்ந்த தொழிலில். ஒரு சிலர்னால வாகனங்கள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும், ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதனால வந்து ஒரு சிலருக்கு கடன்கள் ஆகிட்டே இருக்கும். இதனால சரியாக டியூ கட்ட முடியாது வாகனங்களுக்கு. அப்போ வாகனங்களை வந்து ஃபைனான்ஸ்காரவங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரியெல்லாம் வருதில்ல, அந்த பிரச்சனையெல்லாம் இந்த அஷ்டமச்சனியில தான் வரும். அதனால இனியுமே அஷ்டமச்சனி உங்களுக்கு இருக்கு. அதனால வாகனம் சம்பந்தப்பட்ட தொழிலில் கவனமாக இருக்கு. அதே போல சனிதான் வந்து உங்களுடைய திருமணத்துக்குடைய கிரகம், கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா முதல்ல கணவன் மனைவி நல்லா தான் இருந்திருப்பாங்க, கருத்து வேறுபாடு அப்படிங்கிறதே இருந்திருக்காது. ஆனால் இப்போ சமீப காலமாக ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் வருதுன்னா சில கடகராசிக்காரவங்களுக்கு மட்டும்தான் வரும், சரிங்களா? ஒரு சிலருக்கு வந்து அந்த கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு அதெல்லாம் வந்து கணவன் மனைவிக்குள்ள வந்து வராது. அப்போ உங்களுடைய கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ முழங்கால் வலி, முதுகு வலி, கை வலி, கால் வலி, மூட்டு வலி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இப்போ இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம், சரிங்களா? சரி.
திருமணஸ்தானம் வந்து கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். ஆனால் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் வந்து திருமணம் பண்ணுறது நல்லது இல்லை கடகராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா இந்த காலத்தில் திருமணம் பண்ணினாலே அந்த திருமணத்தில் வந்து ஏதாவது தடை தாமதங்கள் ஏற்படுது. ஒன்று, திருமணத்துக்கு முன்னுக்கே சண்டை சச்சரவு பிரச்சனைகள் அப்படின்னு வருது. அப்படி இல்லைன்னா திருமணத்துக்கு பின்னாடி சண்டை சச்சரவுன்னு வருது. அதனால பொறுத்திருந்து திருமணம் செய்யறது தான் கடகராசிக்காரவங்களுக்கு வந்து நல்லது. ராகு பகவானை பொறுத்தளவுக்கு 9வது இடத்துல தான் இருக்கு. 9வது இடத்துல ராகு இருந்தா உங்க அப்பாவோட வந்து சிலருக்கு வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அப்ப அப்பாவுக்கும் நமக்கும் இப்ப சரியா வந்து செட் ஆகாது. ஏதோ ஒரு வகையில ரெண்டு பேர்த்துக்கும் பிடிக்காம போயிடும். அவங்க செய்யறது நமக்கு பிடிக்காம போகலாம், நம்ம செய்யறது அவங்களுக்கு பிடிக்காம போகலாம். அதனால அவங்களுக்கு நம்ம மேல வெறுப்பு வரலாம், இல்லைன்னா நமக்கு அவங்க மேல வந்து வெறுப்பு வரலாம். இது வந்து சில கடகராசிக்காரவங்களுக்கு நடக்கும். சில கடகராசிக்காரவங்க அப்பா கூட நல்லா ஒற்றுமையாக தான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனையெல்லாம் வராது. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தால் அப்பாவுக்கு உடல் நலத்தை வந்து பாதிக்கும். அதனால அப்பாவை நீங்கள் கவனமாக தான் பார்த்துக்கணும். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் அவருக்கு அந்த கண்டம் மாதிரி வரும். கண்டம் மாதிரின்னா என்ன, நான் உடம்பு சரியில்லாமல் போகும்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான். அது என்ன மாதிரியான நோய் நொடிகள் வேணாலும் வரலாம், அல்லது வாகன விபத்துக்கள் கூட வரலாம் உங்களுடைய தந்தைக்கு. அதனால தந்தையினுடைய விஷயத்துல நாம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இது போன்ற பலன்களை தான் கடகராசிக்கு இந்த ஆவணி மாசத்துல வந்து கிரகங்கள் கொடுக்கும். ரொம்ப மோசமான விளைவுகள் ஒன்றும் வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால கடகராசிக்காரவங்களுக்கு பல அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். கடகராசிக்காரவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி கடகராசி நண்பர்களே.